என் அன்பு செல்லமே, உன்னை பலர் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக ஏதேதோ சொல்லி உன்னை கவிழ்த்து விடலாம் என்று, உன் முயற்சியை தடுத்து விடலாம் என்று முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளையும் அவர்கள் எடுக்கிறார்கள். ஆனால் என் பக்தன் என்றும் சொல்கிறார்கள். என்னுடைய பக்தனாக இருப்பவன் எப்பொழுதும் கெட்டவனுக்கே நல்லதுதான் செய்ய வேண்டும். என் பக்தன் என்று சொன்னால் அது வெறும் வார்த்தைக்காகத்தான் இருக்குமே தவிர நல்ல மனதும் தூய்மையான எண்ணமும் இருந்தால் மட்டுமே தான் என் பக்தன் என்று ஆவான். அது தெரியாமல் ஏதேதோ தவறு செய்துவிட்டு மற்றவன் கெட்டு போக வேண்டும் என்று நினைத்தும் என் பக்தன் என்று சொன்னால் அது பக்தனாகிவிட முடியாது. உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று சுற்றி கொண்டு இருப்பவனும் அதேதான் சொல்கிறான், என்னுடைய பக்தன் என்று. அவன் சொல்வதனால் என் பக்தனாகிவிட முடியாது. எப்பொழுதும் நேர்மையான எண்ணம் இருக்க வேண்டும். சிலர் உன்னை கவர்ப்பதற்காக பல திட்டங்களையும் பல சதி வேலைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றும் நான் பார்க்கிறேன். யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்து கொண்டு துரோகங்களும் பல விஷயங்களையும் செய்கிறார்கள். என் கண் பார்க்கிறது என்று அவர்கள் மறந்து விடுகிறார்கள். எவ்வளவுதான் கெட்டவனாக இருந்தாலும் அவனை மன்னிப்பதுதான் என்னுடைய குணம். அவனை திருத்துவதுதான் என்னுடைய பழக்கம். இந்த அம்மனாகிய நான் எப்பொழுதும் யாரையும் கீழே தள்ள வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அதுபோல்தான் என் பக்தனும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீ நல்லதை மட்டும் யோசி, பிறருக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று யோசிக்காதே. உனக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் என்ன நிலைமை ஆகிறார்கள் என்று பொறுமையாக பார். அப்பொழுதும் அவர்கள் கீழே போய்விட்டார்களே என்று சந்தோஷப்படாதே. நீ அவர்கள் வாழ்க்கையை திரும்பி கூட பார்க்காதே. யாரெல்லாம் உன்னை கீழே தள்ள நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் உன்னை வாழக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, நான் அவர்கள் சொல்வதற்கு அப்படியே எதிராக உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து பேரும் புகழுடனும் சந்தோஷமாக கம்பீரமாக உன்னை நான் வாழ வைப்பேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன் வாழ்க்கை என் கையில் நீ ஒப்படைத்திருக்கிறாய். அதை நான் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக தருவேன். யாரை பார்த்தும் பயப்படாதே. யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பேன். எந்த ஒரு தீய எண்ணமும் தீய சக்தியும் உன்னை நெருங்காது. என் சூலமானது உன்னை எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.